எல்லோருக்கும் வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்காக வந்து இப்போ இந்த வீட்டு தேடி வந்திருக்கிறோம். யாருக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இப்போ மேட்டுப்பாளையத்தில் நம்ம பதினெட்டு வருஷமா ஹோம் கார்டாக ஒர்க் பண்ண அஹ், விஸ்வநாதன் அவர் வந்து இப்போ சமீபத்தில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இறந்துட்டாரு. ஸோ அவங்க ஃபேமிலி வந்து பேக்ரவுண்ட் என்னன்னு விசாரிக்கும் போது அவங்க அவங்க ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு. ஸோ அந்த பாதிக்கப்பட்ட ஃபேமிலிக்கு நம்ம வாழ்வோம் வாழ வைப்போம் அப்படி அந்த நம்ம குரூப் மூலமா ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணோம். அப்புறம் நம்ம நம்ம மேட்டுப்பாளையத்தில் இருக்க வசந்த் தம்பிகிட்ட சொல்லி பேசி அவங்களுக்கு அவங்களால நம்மளால முடிஞ்ச என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லி ஃபண்டு கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சோம். ஒவ்வொருத்தரும் இந்த ஃபண்டு கலெக்ட் பண்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என் கூட ஒர்க் பண்ற என் ஜூனியர் தம்பி ப- ப- பசங்க எல்லாருமே வந்து நான் சொன்ன உடனேயே எனக்காக வந்து அக்கௌண்ட்ல அமௌண்ட் போட்டு விட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுன்னு ஆசைப்பட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வநாதனோட ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த சிஸ்டர் இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு தம்பி வந்து எயித் படிக்கிறாரு, இன்னொரு தம்பி வந்து சிக்ஸ்த் படிச்சுட்டு இருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ எயித் படிக்கிற தம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகர் இருக்கு. அவங்க வந்து டெய்லி வந்து இன்சுலின் போட்டால் தான் அவங்க லைஃப் வந்து நல்லா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனாக ஒரு என்ன சொல்றது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் அந்த ஃபேமிலி வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நாங்கள் எல்லாமே சேர்ந்து எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாமே சேர்ந்து எங்களால் முடிஞ்ச ஒரு ஃபண்டா ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபா வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த குடும்பத்துக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த நியூஸை வந்து தயவுசெய்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற எப்படி சொல்றது, அவர் வந்து இருந்தாரு, ஸோ ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகே ஃபைன். பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஐயாயிரம் வாடகை கொடுத்து ரன் பண்ண வேண்டிய கட்டாயமான சுச்சுவேஷன் தான் அந்த ஃபேமிலி இருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பாக நாங்கள் என்ன கேட்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா, இந்த குடும்பத்துக்கு ஒவ்வொருத்தரும் எப்படி சொல்றது ஒரு பத்து ரூபா நீங்க அனுப்புனாலே போதும். மிகப்பெரிய அமௌண்ட் நான் கேட்கல, ஆளுக்கு ஒரு பத்து ரூபா சென்ட் பண்ணா கூட போதும். ஃபியூச்சர்ல அந்த அந்த ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய நம்ம கை கொடுத்து கா நம்ம தூக்கி விடணும் அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட். அதுக்காக தான் இப்போ தேடி வந்திருக்கோம். இப்போ அந்த விஸ்வநாதன் அவரோட ஒய்ஃப்கிட்ட வந்து நம்ம பேசுவோம்.
பேர் விஜய்ங்க.
வணக்கம்க்கா.
நான் மேட்டுப்பாளையத்தில் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் இப்படி திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. எங்கள் குடும்பம் கொஞ்சம் பின்னாடி, யாரையும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால நாங்கள் குழந்தைகள படிக்க வைக்கணும். எனக்கும் உடம்பு சரியில்லை. நான் குழந்தைகள நல்லபடியாக கொண்டு வரணுங்கிறதுக்காக உடல்நிலை கொஞ்சம் சரி பண்ணி அவங்கள பார்த்துக்கணும். பையனுக்கு சுகருங்க. அவனுக்கும் இப்போ ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம். டெய்லியும் இன்சுலின் போடணும். அதுக்கு மாதம் மூணாயிரத்துக்கு மேலே செலவாகும். அதனால் கொஞ்சம் பார்த்து உதவி செய்யுங்க.
இப்போ இந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்குன்னு நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த இன்சுலின் போட்டால் தான் அந்த தம்பியோட வாழ்க்கையை சர்வைவல் வந்து வாழ முடியும் அப்படின்னு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் அந்த ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வீட்டுக்கார் இருந்தாரு, ஓகே, ஃபேமிலி ரன் பண்ணாரு, ஓகே, பட் பிரச்சனை இல்லை. பட் இப்போ எந்த ஒரு வாழ்வாதாரமும் இல்லாமல் மிகப்பெரிய கஷ்டத்தில் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பாக நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இப்போ அவரோட விஸ்வநாதனோட பையன்கிட்ட பேசுவோம்.
என் பேர் அரவிந்த். நான் எயித்து படிக்கிறேன். எங்கள் அப்பா பதினெட்டு வருஷமாக ஹோம் கார்டில் வே சர்வீஸ் பண்ணியிருந்தார். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாரு. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு மட்டும் கொஞ்சம் பண்ணுங்கள்.
ஓகே, இதே தான் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நீங்க எப்படி எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோவை நீங்க ஸ்ப்ரெட் பண்ணி இந்த குடும்பத்தை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்க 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 டீம் மெம்பர்ஸ் மூலமா எங்களோட தாழ்மையான வேண்டுகோளை நாங்க கேட்டுக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து டிஎன் கிரீன் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தேன், உங்க எல்லாருமே தெரியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோவை கிரீன் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட ஒர்க் பண்ற போலீஸ் எல்லாருமே சேர்ந்து பப்ளிக் பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அது போக போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அது போக ஹோம் கார்டு தம்பி எல்லாமே இருக்காங்க. ஸோ நாங்க எல்லாருமே சேர்ந்து இந்த கோவை கிரீன் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இந்த குரூப்போட நோக்கம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பாதிக்கப்பட்ட ஏரியாவுக்கு எங்களால முடிஞ்சளவு நாங்கள் விசிட் பண்ணி அந்த குடும்பத்தை நேரில் மீட் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு எங்களால முடிஞ்ச எவ்வளவு அமௌண்ட் ஃபண்டை கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு ஃபண்டை கலெக்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே மாதிரிதான் இந்த குரூப் வந்து சும்மா ஒரு விளம்பரத்துக்காக நாங்க ஆரம்பிக்கல. ஒரு எப்படி சொல்றது, யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உண்மையா போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குரூப்பை நாங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி நீங்க முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரி ஹெல்ப் பண்ற நிறைய மென்டாலிட்டி உள்ளவங்க வெளியே இருக்காங்க. எப்படி ஹெல்ப் பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் இதுக்குள்ள வரணும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you.
Karamadai police, ஊர்காவல் படை அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஊர்லேருந்து ரொம்ப எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் எனக்கு அங்கேருந்து ஆஸ்பத்திரியிலேருந்து நான் வரும்போது எனக்கு ஆம்புலன்ஸ்லேருந்து வீட்டுக்கு உள்ளே கொண்டு வரும்போது ஆள் யாரும் இல்லை சப்போர்ட்டுக்கு. அந்த ஊர்காவல் படை பசங்க, அவங்க கூட இருந்த பசங்க எனக்கு உதவி செஞ்சு எனக்கு அத்தனை உதவி செஞ்சாங்க. என் வாழ்நாள் நான் மறக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவர் இருக்கும்போதே பண உதவி நிறைய செஞ்சாங்க. இப்போ நிறைய செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. என் குழந்தைகளை எப்படியும் நல்லபடியாக படிக்க வைக்கிறீங்க, அது போதும். நான் உயிரோட வரைக்கும் இந்த நான் நன்றி மறக்க மாட்டேன்.
எ- எ- எத்தனையோ சேனல் பார்க்குறோம், எத்தனையோ வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அது ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லாத வீடியோ நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். பட் இந்த வீடியோவை நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எதுக்காகனா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உங்களோட ஷேரிங் மூலமாக அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஃபண்டு, ஏதோ ஒரு ஹெல்ப் கிடைச்சிச்சு அப்படின்னா அதுதான் நாங்கள் பண்ணுற எங்களோட இந்த முயற்சிக்கு எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். Thank you.